கடலூரில் பாம்புகளின் பாதுகாவலன் என்று அழைக்கப்பட்ட பூனம்சந்த் என்பவர் மாரடைப்பால் உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதி மக்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. ராஜஸ்தான் மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட பூனம்சந்த் தன்னுடைய பதினான்கு வயதில் இருந்தே பாம்புகளை பிடிக்கும் வித்தைகளை கற்றுக்கொண்டு பாம்பு பிடிப்பதில் வல்லவராக விளங்கி வந்தார். இந்நிலையில் வழக்கம் போல ஒரு வீட்டில் பாம்பு பிடித்துவிட்டு தனது வீட்டிற்கு வந்த அவர் மயங்கி விழுந்துள்ளார். உடனடியாக அருகில் இருந்த நண்பர்கள் அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போது அங்கு அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் மாரடைப்பால் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். பூனம் சந்திற்கு ஆறு மாத கால கைக்குழந்தை உட்பட மூன்று குழந்தைகள் உள்ளனர். அவர் இறந்ததை அறிந்த பொதுமக்கள் அவர் வீட்டின் முன்பு குவிந்து இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். வாழ்நாள் முழுவதும் பாம்பை பிடிப்பதையே ஆத்மார்த்தமாக செய்து வந்த பூனம் சந்தின் குடும்பத்தினருக்கு தமிழக அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர்.
பாம்பு பிடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாங்க, அவ்வளோதான். வேற எதுவுமே பேசல. எனக்கு ஒரு மாதிரியா இருக்குமான்னாங்க. வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனான்னா அதுக்குள்ளே எனக்கு குழந்த ஒன்று இருக்குது, ஏழு மாதத்துக்கு குழந்த. அதுக்கிட்ட விளையாட காட்டினே இருந்தாங்க. அப்படி ஐயோ அப்பா.
அவர் மனைவி மற்றும் மூணு பெண் குழந்தைகளுடன் இங்கே வசித்து வருகிறார். வந்தார். அவர் அந்த குழந்தைகளை காப்பாற்றுவதற்கு தமிழக அரசு போதுமான நிதி உதவி அளித்து அந்த குடும்பத்தை காப்பாற்றுமாறு தமிழக அரசுக்காக பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.